சார், உங்களுடைய தூண்டுதல் பெயர்ல தான் வந்து நிர்வாகிகள் வந்து ஆபாசமான ட்விட்டர் பதிவுலாம் வெளியிடுறாங்க சொல்லிட்டு எஸ்பி வருண் வந்து.
அதெல்லாம் சும்மா தங்கச்சி.
பட்டாபிராம் காவல் நிலையத்தில் சீமானுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட கலைஞருக்கு எதிரான பாடல் தொடர்பான புகாரிலும் சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்திக் ஆகியோர் கைது செய்யப்பட வாய்ப்பு அதிகம் உள்ளது என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உனக்கு என்னையா?
ஒன்றுமில்லை மன்னா.
வாரும் ஐயா.
மன்னா, திடமாகத்தானே இருக்கிறீர்கள்?
சார், உங்களுடைய தூண்டுதல் பெயர்ல தான் வந்து நிர்வாகிகள் வந்து ஆபாசமான ட்விட்டர் பதிவுலாம் வெளியிடுறாங்க சொல்லிட்டு எஸ்பி வருண் வந்து.
அதெல்லாம் சும்மா தங்கச்சி.
பயப்படுறியா குமார்?
இதில் சீமான் மட்டும் கைதாகப் போவதில்லை. நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த 24 பேரை வருண்குமார் IPS கொடுத்த புகாரில் கைது செய்ய போலீசார் ஆலோசனை செய்கிறார்கள்.
ஓ, எரிக்க போறீங்களா? எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
மழை நல்லா இருக்கியா மழை?
நான் ஒண்ணு கேட்கிறேன் தங்கச்சி, என்னை வந்து எவ்வளவு காலமா இழிவா எழுதுறாங்க பேசுறாங்கன்னு நீங்க கவனிக்கிறீங்களா? அதெல்லாம் யார் சொல்லி எழுதுறாங்க? இவர் சொல்லி தான் எழுதுறாருன்னு நான் சொல்லவா? அன்புனா அன்பு, வம்புனா வம்பு.
அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. அப்ப வந்து நான் சொன்னால் என்ன சொல்லுவேன் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும்.
இல்ல அவங்களுடைய அவர் நேசிக்கிற தலைமைகள் சொல்லி தான் எழுதுறாங்க. எங்க அம்மாவை, என் மனைவியை, என் கட்சியில் இருக்க என் தங்கச்சியில, எங்க குடும்பத்தினரை, தனிப்பட்ட முறையில் என்னைய விடுங்க, சரி நான் அதை கவலைப்பட மாட்டேன், சரி நான் அதை கவலைப்பட மாட்டேன்.
மனுஷன் இருந்தா மானத்தோட வாழணும். உனக்கெல்லாம் அது எங்க புரிய போகுது?
எங்க குடும்பத்தில் இருக்கிற என் தாயையும் எவ்வளவு வெளிவா எழுதுறீங்க, அதுக்கெல்லாம் நான் ஏதாவது பதில் பேசிட்டு இருக்கிறேன்னா கடந்து போறேன். திடீர்னு வந்து இப்ப வந்து நான் சொல்லி தான் எழுதுனேன், எனக்கு இதுவா தங்கச்சி வேலை.
வேம்புலி அம்மன் கோவிலுக்கு கூழ் ஊத்துறோம், டொனேஷன் எடு.
கூழு குடிக்க வேணா வர்றேன், குடுக்கறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்படியா?
அதுல ஒண்ணும் இல்ல.
அப்புறம் எதுக்குடா கடை நடத்துற?
நீங்க சொல்லுங்க, நீங்க எல்லாம் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்வீங்க கூலிக்கு, நான் கொள்கைக்கு போராடிட்டு இருக்கேன்.
சொந்த முயற்சியில முன்னுக்கு வரணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கொள்கை வீரன்.
கூறு கெட்டவன்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க, நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
ஒரு பெண்ணை வந்து குறிப்பிட்டு வந்து அந்த வீட்டு பெண்களை வந்து ஆபாசமா பேசியிருக்காங்க, குழந்தைகளுக்கு கொலை மிரட்டல் எல்லாம் விடுத்திருக்காங்க.
அதெல்லாம் சும்மா தங்கச்சி.
அப்படின்னும் போது.
ஏன்டா பயப்படுற?
அட என்ன தலைவர, கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே, பயப்படிதான் செய்வான். லேசுவா கேளுங்க.
நீங்களே வந்து தவறான ஒரு இத ஒரு ஃபேக் ஐடிம்பாங்கல்ல, அதை ஒண்ணு உருவாக்கிக்கிட்டு நீங்களே திட்டிக்கிட்டு நீங்களா உருவாக்கிக்கிட்டு நாம் தமிழரை இதை போட்டா அது யாரு கண்டுபிடிக்க முடியும்?
நான் பேட்டக்காரன், எல்லாரும் கேட்டுக்கிறேங்க. காலம் 8ல என் பார்ட்டிங்கிற பேர்ல சாவ பறக்க விடுற அந்த பயலுக்கும் அவன் சாவலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஏன் இந்த மாதிரி பேசிட்டாருன்னு என் தம்பி துரைமுருகனே 2 முறை கட்சி விட்டு நிக்கிறீங்க. 6 மாசம் ஒரு வருஷம் அவர் அமைதியா இருந்து வருந்தனதுக்கு அப்புறம் தான் திருப்பியே சேர்த்திருக்கேன்.
செய்யறது செஞ்சு போட்டு எப்படி சமாளிக்கிறான் பாரு. இனிமே உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது. போடா.
வழக்கு பதிவுலாம் பண்ணிருக்காங்க. சட்ட ரீதியான போராட்டம் தொடரும்.
எத்தனை வழக்கு, எத்தனை வழக்கு, எத்தனை வழக்கு பார்த்தாச்சு? எத்தனை வழக்கு? 138. இதுல எத்தனாவது இது?
நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். ஆடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ண, தெரியுதா?
உங்களினுடைய தூண்டுதலின் பெயரில் தான் உங்களுடைய நிர்வாகிகள் SP Varun மீது அந்த ஆபாசமாக பேசுவது, கொலை மிரட்டல் விடுப்பது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபடுவது தொடர்பான அந்த கேள்விக்கு அதுக்கு வந்து மறுப்பு தெரிவித்திருக்கிறார்.
போடா பொட்ட.
என்னது?
போடா பொட்ட.
நான் வந்து தூண்டிவிடவில்லை, அது என்னுடைய வேலையும் கிடையாது, என்னுடைய நிர்வாகிகளுக்கும் அது வேலை கிடையாது, அது ஃபேக் ஐடியாக இருக்கலாம் என்றும் கூட அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்.
மாப்பிள்ளை ஏன் ஓடுற? ஐயோ, உங்ககிட்ட உண்டான கெட்ட பழக்கம் இதுதான் ஐயா. கரெக்டா லாக்கர்ல மாட்டி விட்டுட்டு எஸ்கேப் ஆயிடுங்க ஐயா.
ஏங்க ஒரு அலைபேசி கோபுரம் வைக்க வர்றான் ஒருத்தன், அலைபேசி கோபுரம், செல்போன் டவர், அதுக்கு பல கோடிகளை பேரம் பேசி நாங்க இங்க நட்டுக்கிறோம். இதனால சிட்டுக்குருவி பறவைகளுக்கு பாதிப்பு வருமா? வரும். அப்ப வேண்டாம். என்னைக்கு இந்த குருவிகளுக்கு, சிட்டுக்குருவிகளுக்கு பாதுகாப்பு வராத ஒரு பாதிப்பு வராத ஒரு அலைக்கோபுரம் வருதோ அன்னைக்கு என் தாய் நிலத்துல நாங்க நட்டுக்கிறோம், நீங்க கிளம்புங்கன்று.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
வேளாண்மை அரசு பணின்னா சிரிக்கிறீங்க. பில்கேட்ஸ் வந்து 2,70,000 ஏக்கர்ல விவசாயம் செய்யறாரு. 2,70,000 ஏக்கர்ல விவசாயம் செய்யறாரு. பில்கேட்ஸ் வந்து 2,70,000 ஏக்கர்ல விவசாயம் செய்யறாரு. ஏன் செய்யறீங்கன்னு பில்கேட்ஸ் கேட்டா அங்கதான் பொருளாதாரம் இருக்கு, அங்கதான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்றாரு. பொருளாதாரம் இருக்கு, அங்கதான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்றாரு. பொருளாதாரம் இருக்கு, அங்கதான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்றாரு. பொருளாதாரம் இருக்கு, அங்கதான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்றாரு. அது ஆஹா அருமைங்கிறீங்க. அதே நான் சொன்னா சிரிக்கிறீங்க. ஒரு தடவை நான் வெள்ளையா இருந்து இங்கிலீஷ்ல பேசணும் போல இருக்குது. அது ஒரு கொடுமை இருக்குது.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.